வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். குடும்பத்தில் பிரச்சனை உண்டாக்க பார்க்கிறார்கள், ஓபிஎஸ் பரபரப்பு பேட்டி, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களின் பல்வேறு கேள்விக்கு பதில் அளித்தார். அதன் விவரம் பின்வருமாறு. ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு என்ற காணொலியை பதிவு செய்தது நீக்கியது திருமாவளவன்தான். எனவே அந்த இரண்டு கேள்விகளுக்கும் அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்தவரை யார் கேள்வி கேட்கிறார்களோ, யார் அந்த கேள்வியை வாபஸ் பெற்றார்களோ அவர்கள்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திருமாவளவன் பொதுவாகத்தான் அழைப்பு கொடுத்துள்ளார். இந்த மாநாட்டில் கலந்து கொள்வது குறித்து கட்சியின் தலைமை நிர்வாகிகள் ஒன்று முடிவு எடுப்போம். இதற்கு பூர்வ நடவடிக்கை எடுக்க போது உங்களுக்கு பதில் கிடைக்கும். தமிழகத்தில் மது இருக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. முதல்வர் ஸ்டாலினின் வெளிநாடு பயணத்தால் உண்மையிலேயே முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு தொழிற்சாலைகள் தொடங்கப்பட்டால் தான் கண்டிப்பாக வரவேற்போம். அதிமுகவிலிருந்து பிரிந்த சக்திகள் மீண்டும் ஒன்றிணைந்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அதற்கான சூழ்நிலை இருக்குது என்பதனையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்தார். மேலும் செய்தியாளர்கள் உங்கள் குடும்பத்தில் இருந்த உங்களுடைய இளைய மகன் அரசியலுக்கு வருவாரா என்று கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு பதிலளித்த ஓ பன்னீர்செல்வம், எங்கள் குடும்பத்தில் பிரச்சனை உண்டாக்க பார்க்கிறார்கள், அதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஒரு தகவல் என்பது பரபரப்பையும் விறுவிறுப்பையும் அதிமுக வட்டாரங்களில் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.